Hi friends, welcome to sasisathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சாதம் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நம்ம டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாகவும் செஞ்சு கொடுக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 1 பிரிஞ்சலை எல்லாத்தையுமே சேர்த்திட்டு லைட்டாக வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெங்காயத்தை எந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணி சேர்த்திக்கிங்க. வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் தண்ணி நம்ம வதக்கி எடுத்துக்கணுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி நல்லா வந்து கோல்டன் கலர் ஆகிருக்குன்ட்டு. அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். எப்போவுமே நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திட்டு ஒரு 2 செகண்ட் அந்த எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஒரு 4 தக்காளியை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதுவும் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் தக்காளி வதங்கி வரும். தக்காளி நல்லா வதங்கி உங்களுக்கு நல்லா தோல் சுருண்டு வரணுங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம தக்காளியை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு தக்காளி வதங்கி தோல் சுருண்டு வந்திருக்குன்னு. அதுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையுமே சேர்த்திட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் நம்ம தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்திட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி நார்மல் ரைஸ் எடுத்திருக்கேங்க, சாப்பாட்டு ரைஸ். நீங்கள் 1 டம்ளர் அரிசிக்கு நான் இன்றைக்கி ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேன். நார்மலாக 1 டம்ளர் அரிசிக்கு நம்ம 2.5 டம்ளர் தண்ணி சேர்ப்போம் பழைய அரிசியாக இருந்தால். ஒரு அரை டம்ளர் நான் இன்றைக்கி சேர்த்திருக்கேங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும் இல்லைங்க, அந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸ் எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம்.
நம்ம ரைஸ் சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து நம்ம நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் சேர்க்கும்போது நல்லா வாசமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் கிடைக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டால் போதுங்க. நல்லா சாப்பாடு உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ரைஸ் வந்து நல்லா குக் ஆகி உங்களுக்கு நல்லா நீள நீளமாக கிடச்சிருக்குன்ட்டு. கொஞ்சம் கூட அடியில் ஒட்டலைங்க, நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்குங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு மார்னிங் செஞ்சு கொடுக்க ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.